ஜெயராமா, அம்பி ஏன் தோப்பு காணம் போட்டு இருக்கான்?
சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இருக்கோம்.
ஆரே இவருக்கா?
அவ அக்காவுக்கு இருக்கலாம்.
அறிவு இருக்காயா? அறிவு இருக்காயா உமக்கு? இவ அக்கா இப்ப கல்யாணம் பண்ணிட்டா இவ எல்லாம் நடு தெருவுல நிக்க வேண்டியதுதான்.
ஏண்டா தியாகு, இப்படி வா. எதுக்காக தோப்பு கணம் போட்டு இருக்க?
நடு தெருவுல நிக்கணும்னு.
மெடிக்கல் காலேஜ்ல சார் இன்டர்வியூக்கு போயிருக்கேன். சீட்டு கிடைக்கணுமே என்னதான் மாமா.
அதுக்கு பிள்ளையார் என்னடா பண்ணுவார்?
மெடிக்கல் காலேஜ் சீட்னா விளையாட்டா?
காலேஜ்லயே ஃபர்ஸ்டா தெரியிருக்கேன் மாமா.
காலேஜ்லயே ஃபர்ஸ்டா தேறி இருக்கானா?
அது போராது,
நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் மாமா.
அது வெறும் ஆத்ம திருப்திக்கு தான்.
அப்ப எனக்கு சீட்டு கிடைக்காதுங்கிறல?
நோக்க பல டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு.
நோக்கு சிபாரிசு இருக்கா?
தகுதியும் இருந்தா மட்டும் போறாதான், நல்ல சிபாரிசு இருந்தாதான் மெடிக்கல் காலேஜ்ல இடம் கிடைக்குமா மாமா?
யாருமா சொன்னது?
சில வம்பு மடங்கள் சேர்ந்து தியாகோட மனசு போட்டு குழப்பி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா இருக்கலாமோன்னு நேக்கும் தோன்றுது மாமா. இவன் ஒரேடி அழறான், ஒத்த கால்ல நிக்கிறான். உங்க செல்வாக்க வச்சு ஒரு சிபாரிசுக்கு நீங்க தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணும் மாமா.
ஆமா சார், நீங்க தான் சார் எப்படியாவது ஏற்பாடு பண்ணும்.
தேவைன்னா நானே மெட்ராஸ் போறேன். யாரையாவது போய் பார்த்துட்டு வரணும்னா சொல்லுங்க, உடனே புறப்படுறேன். எப்படியாவது இவனை மெடிக்கல் காலேஜ்ல சேர்க்கணும் மாமா.
நான் நான் யோசிக்கிறார் யோசிக்கிறார், நீ கொஞ்சம் இரு.
முதல்ல அங்க போய் உட்காரு. லலிதா, நீ ஒண்ணு செய். மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு, நெருங்கின நண்பர். அவருக்கு லெட்டர் தரேன், நீ போய் பாரு. காதும் காதும் வச்ச மாதிரி இருக்கட்டும்.
சரி மாமா.
ஆமா, நீ மெட்ராஸ்ல எங்க தங்குவ? வரவுக்காரங்க யாராவது இருக்காங்களா?
யாரும் இல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா.
இது கூட எனக்கு சொந்தக்கார பொண்ணுதான். மெட்ராஸ்ல இது வீட்டுல தங்கிக்கலாம்.
சரி மாமா.
இந்தம்மா, இதுல விலாசம் இருக்கு, இதையே வச்சுக்க.
சார், முதல்ல இவங்களுக்கு ஒரு லெட்டர் வேணுமே.
நீ டாக்டர்னா என் வீட்டுக்கு இலவசமா மருத்துவம் பார்க்கணும். என்ன
உங்ககிட்ட இருந்து லெட்டர் வாங்கிட்டு வர எல்லாருக்குமே ஃப்ரீ சார்.
இத உன் வீடு மாதிரி நினைச்சுக்கமா. நீ வந்த காரியம் முடியிற வரைக்கும் இங்கேயே தங்கிக்கலாம். சாயந்தரம் அரங்கேற்றம் முடிஞ்சதும் உன் பேச்சு துணைக்கு மாலா இருக்கா? லலிதா, அரங்கேற்றமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. மேடை ஏறுற வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். அப்புறம் தைரியம் தானா வந்துரும். நீ நிச்சயமா சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு வரணும். இன்விடேஷன். வரணும்னா சிவப்பு பச்சை, முத்திரைனா தபால் முத்திரை, இதான் எனக்கு தெரியும். அதனால உன் நாட்டின் அவசியம் பார்க்கணும்.
குறுக்கோழிகள்ல காரியம் சாதிக்கலாம் நினைக்கிறது ரொம்ப தப்புமா. மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காகவே ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க. அவங்க திறமைக்குத்தான் முதலிடம் கொடுப்பாங்க.
ஆனா
வெளியில ஆயிரம் விதமா பேசிக்குவாங்க. பையனுக்கு நல்ல மார்க் இருந்தா தன்னால சீட்டு தேடிட்டு வரும். சிபாரிசு எதுவும் தேவையில்லை. வீணா பணத்தை செலவழிச்சுக்கிட்டு மெட்ராஸ் வந்திருக்கியம்மா. இங்க பாரு, மேல இங்க தங்கிட்டு இதுக்கு மேல எதையும் செலவு பண்ணிட்டு இருக்காம ஊருக்கு போய் சேரு. உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. நாம நான் ரொம்ப கேட்டா சொல்லுமா.
நான் போயிட்டு வரேன் சார்.
கொஞ்சம் நில்லுமா, அவர் பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் இப்படி வரையா? இந்த காலத்துல சிபாரிசு இல்லாம எந்த காரியம் நடக்கும்? உன் தம்பிக்கு மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைக்கணும், அதுதானே? அதுக்கு வேற ஒருத்தர் இருக்காரு, விளம்பரமே இல்லாம ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்வார். வரையாம்மா, நான் இன்னைக்கு சாயந்தரமே உன்னை அவர்கிட்ட கூட்டிட்டு போறேன். இவளுக்கு என்ன அவ்வளவு அக்கறை இல்லை, சந்தேகத்தோட பாக்குற மாதிரி இருக்கே. நான் வரேம்மா.
கொஞ்சம் நில்லுங்க. அதுக்காக இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு நடன அரங்கேற்றம், மியூசிக் அகாடமி ஆல நான் அவசியம் போயாகணும்.
அப்ப நாளைக்கு பாக்கலாமே.
உங்களை எங்க வந்து பார்க்கலாம்?
சின்ன பொண்ணு தனியா வந்திருக்கேன், அதுலயும் எங்க ஜில்லாவை சேர்ந்த பொண்ணு. நானே உன்னை கூட்டிட்டு போறேன். ஆமா, நீ எங்க தங்கி இருக்க?
ஐம்பத்தெட்டு அபிராமபுரம்.
காலையில ஒன்பது மணிக்கு வரேன். எம்எல்ஏ பார்க்கணும், ஒரு கையெழுத்து வேண்டியிருக்கு.
ஓ, நீங்களா?
ஒரு நிமிஷம் வாயேன். நீ உடனே புறப்படணும்.
எங்க?
நான் சொன்னேனே, அவர் இன்னைக்கே டெல்லிக்கு போறாரா, இப்பவே அவரை போய் பார்க்கணும்.
என் சிநேகிதிக்கு அரங்கேற்றம் நடக்க போறது.
உனக்கு அரங்கேற்றம் முக்கியமா, உன் தம்பிக்கு சீட்டு முக்கியமா?
இல்ல
வாயே.
எப்படியாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு என்னமோ தோணி போச்சு. மினிஸ்டர் ரொம்ப தங்கமானவர். நான் கேட்டு எதையுமே அவர் மறுத்ததில்லை. உங்க அதிர்ஷ்டத்தை பாருங்க. ஹலோ, மினிஸ்டருடைய பிஏவா? ஹலோ மிஸ்டர் ராஜன், நான் தான் சாமி பேசுறேன். அமைச்சர் இருக்காரா? ஏன் பிஸியா இருக்காரா? இல்ல இல்ல, அவரோட தான் பேசணும். பரவாயில்ல, நான் லைன்ல வெயிட் பண்றேன். நாளைக்கு நேரம் நான் டெல்லியில இருக்கேன் தெரியுமோ? நீங்க இப்ப வந்ததே நல்லதா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் சாமி பேசுறேன். அயனாவரம் சாமி இல்ல, அமைச்சுக்கிற சாமி தான். நலந்தானா?
ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன விஷயம் தான். மெடிக்கல் காலேஜ் சீட்டு விஷயமா இன்னைக்கு லிஸ்ட் முடிவு பண்ண போறதா கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப வேண்டிய பையன் ஒருத்தன், சொந்தக்காரனோட நெருக்கம்னு வச்சுங்களேன். இன்டர்வியூ வரைக்கும் வந்துட்டான். எப்படியாவது கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. ஆமா, தஞ்சாவூர் நீங்க செய்வீங்க, எனக்கு தெரியும். பையன் பேரா? கொஞ்சம் கொஞ்சம் தம்பியினுடைய நம்பரையும் பேரையும் எழுதுமா. சின்ன விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. பேரையும் நம்பரையும் பிஏ கிட்ட சொல்லிட்டுமா? ஆமா ஆமா, உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருந்தாலும் மறந்துடாதீங்க. பேரையும் நம்பரையும் போன் பண்ணி சொல்ல வேண்டாமா?
ஆனா கொஞ்சம் அப்படியே நில்லுமா. முத முத அரங்கேற்றமாய் வீட்டுக்கு வர என்னம்மா இது? ஆரத்தி எடுக்கிறேன், ஆரத்தி கொண்டா இரு.
லலிதா, இங்க வாயே. என்ன லலிதா, ப்ரோக்ராம்க்கு அப்புறம் உன்னை பார்க்கவே முடியலையே.
தவறி போயிட்டேன், கூட்டத்துல மிஸ் ஆயிட்டேன்.
சரி சரி, நீ என் பக்கத்திலே நில்லு. வெட வெடன்னு இன்னும் என் நடுக்கம் நிக்கவே இல்ல.
அரங்கேற்றமே ஆயிடுச்சு, அப்புறம் என்னம்மா நடுக்கம்?
இந்த வீட்டுக்கு நல்ல சேதி வருது, நல்ல சேதி வருது. இந்த வீட்டு சின்னையாவுக்கு நல்ல சேதி வருது, நல்ல சேதி வருது. மலையாள பகவதி ஜக்கம்மா நல்ல வாக்கு சொல்றான், நல்ல வாக்கு சொல்றான்.
என்ன லலிதா, காஃபி கூட சாப்பிடாம என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
தம்பியோட சீட்டு விஷயம் காயா பழமான்னு தெரிஞ்சுட்டு ஊருக்கு போலான்னு இருக்கேன். நாள் தான் ஆயிட்டே இருக்கு.
பாத்தியா, நாலு நாள் தானே ஆச்சு லலிதா. அவனுக்கு நிச்சயமா மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருமில்ல?
கிடைச்சிடாதாங்கிற நம்பிக்கைதான்.
காசு பணம் செலவழிக்காமலே நீ காரியத்தை சாதிக்க போற.
காசு பணத்தினால் மட்டும்தான் காரியங்களை சாதிக்க முடியுமா?
ஃப்ராட் பண்ணி சாதிக்கலாம்னு நினைக்கிறியா? அது கூட ரொம்ப நாளைக்கு நடக்காது. இதோ பாரு, இவன் ஒரு பெரிய ஃப்ராடு. பல பேரை பல வழி ஏமாத்திட்டு இருந்த இவன் என்னைக்கோ பிடிபட்டிருக்க வேண்டியவன் இன்னைக்கு மாட்டிக்கிட்டான். போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இன்னையிலிருந்து இந்த ஆத்திர உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நான் தான் அம்மா, நான் தான் தாயா. ராமசாஸ்திரிகளையும் சேர்த்துத்தான்.
பசிக்குதும்மா, ரெண்டு நாளா பட்டினி தாயே. ராப்பிச்சம்மா சோறு போடு தாயே, ராப்பிச்சம்மா.